இல்லை சார், எந்த ஷூரிட்டி இல்லாமல் 7.5 லட்சம் வாங்கிக்கிங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை நீங்கள் நல்லா செக் பண்ணுங்கள், இல்லை நீங்களே பார்த்து சொல்லுங்கள் ப்ரொவிஷன் இருக்கா அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் சார், எந்த ஷூரிட்டியும் இல்லாமல் 20 லட்ச ரூபா கொடுக்குற வரைக்கும் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா? அப்படி பார்த்தா 5 வருஷம்னா 4 லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்துடுது. 20 லட்ச ரூபா, மீதி 15 லட்ச ரூபா எப்படியா கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ணிடலாம், இருக்கிற லேண்டை விற்றுவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படிங்களா சார், கொஞ்சம் அந்த டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க நம்மகிட்ட கேட்டாங்க, எந்த கல்லூரியில் அந்த மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம். அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு இன்ஜினியரிங் கல்லூரி, அரசு பாலிடெக்னிக், அரசு கலை அறிவியல் கல்லூரி, அரசு ITI, அரசு ஹாப்பி ஸ்கூல், இப்படி அந்த நிறுவனம் வந்து ஒரு நிறைய வச்சுருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்து எல்லா விதமான கல்வியும் கிடைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க ஒவ்வொரு இடங்கள்லேயும். நாம் அதை சொன்னோம், இந்த மாதிரி இந்த அரசுன்னு கோடிட்டு காமிச்சு. அவர் சொல்கிறாரு, இந்த நிறுவனத்துக்கு எந்த விதமான ஷூரிட்டியும் இல்லாமல் 20 லட்ச ரூபா கல்வி கடன் கொடுக்க ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, அதனால் நம்ம கொடுத்துர்லாம். என்ன சொன்னீங்க திரும்ப சொல்லுங்கள் அப்படின்னு நாம் சொல்கிறோம், அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறாரு, பேர் தாங்க அரசு, அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அவரு உடனே ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு, அடடே, அரசு ஹாப்பி ஸ்கூலுக்கும் அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு மட்டும்தான் 20 லட்ச ரூபா எந்த விதமான சொத்து பத்தும் ஷூரிட்டியும் இல்லாமல் கொடுக்குற மாதிரி அந்த லிஸ்ட்டில் பேர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் உடனே கேட்டோம், இதுக்கு ஒரு அதிகபட்சம் போனால் 2 லட்சம் கூட ஆகாதே, அதிகபட்சம் போனால் 5 லட்சம் கூட ஆகாது, ரொம்ப எக்ஸ்ட்ரானா கூட 7.5 லட்சம் வச்சுக்கிட்டா கூட அதுவே ஏற்கனவே ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. ஏன் இவ்வளோ 1 2 3 4 5 6 6 ஸ்ட்ரக்சர் கல்வி நிறுவனங்களில் ஏன் டாப்பில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் கொடுக்காம நீங்கள் வந்து அரசு ஹாப்பி ஸ்கூலுக்கும் அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு மட்டும் ஒதுக்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் அப்படி தான் லிஸ்ட்டில் பேர் இருக்குது, லிஸ்ட்டில் பேர் இருக்கிறவங்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுத்துர்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒன்று மட்டும் நிச்சயமாக புரியுது, என்னது, எந்த விதமான ஷூரிட்டியும் இல்லாமல் நம்மளால் 20 லட்ச ரூபா கல்வி கடன், படிப்புக்கேற்ற கடன் வச்சுக்குவோம். இனிமேல் எஜுகேஷன் லோன் சொல்ல வேணாம், அந்த ஸ்லாட்டையும் மாற்றுவோம், ஸ்டடி லோன், படிப்புக்கேற்ற கடன் வந்து 20 லட்சம் வாங்கலான்னு சொல்கிறாங்க. சரி.